18 வருஷம் கழிச்சு chennai ரோட்ஸில் again double decker bus run ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Chennai double decker panoramic view. Hi guys, welcome back to our channel. 18 வருஷம் கழிச்சு chennai ரோட்ஸில் again double decker bus run ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா Tamilnadu tourism development corporation, so Tamilnadu tourism சைட்லேருந்து புதுசாக ஏசி எலக்ட்ரிக்கல் Double Decker பஸ்ஸை லான்ச் பண்ணி வச்சுருந்தாங்க chennai ஒன் டே டூருக்காக. ஸோ அந்த பஸ்ஸில் இன்னைக்கு ஒரு ஜேர்னி பண்ணலாம்னு சொல்லி தான் Tamilnadu tourism ஆஃபீஸ் கிளம்பி வந்தாச்சுங்க. ஸோ மழை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து விடாமல் அடிச்சிட்டு இருக்கு. பட் ஆனாலுமே வந்துடணும்னு சொல்லி வீட்டிலேருந்து கிளம்பி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகுது. Tamilnadu tourism ஆஃபீஸ் வந்தாச்சு. ஸோ இந்த பஸ்ஸில் எப்படி ஜேர்னி பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க, புக்கிங்ஸ்லாம் எப்படி பண்ணலாம், எவ்வளோ ஃபேர் ஆகுதுன்னு சொல்லி போக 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 கண்டினியூ பண்ணுவோம். வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மழை விடாமல் அடிச்சிட்டு இருக்குங்க காலையிலேருந்து. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30 ஆகுது. ஸோ நான் இங்கே 6 o'clockலாம் வந்துட்டேன் நான். நம்ம பஸ்ஸோட ஷெட்யூல் டிபார்ச்சர் பார்த்தீங்கன்னா இங்கே 7 o'clock இங்கே TTDC ஆஃபீஸ்லேருந்து கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 6:30க்கெலாம் ரிப்போர்ட்டிங்னு சொன்னாங்க. நான் 6:30க்கெலாம் வந்தாச்சு. ஸோ பஸ்ஸு வந்த பிறகு பஸ்ஸோட ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த சூப்பரான AC double decker panoramic view bus ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும். வீடியோ எண்டு இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலோட ரெகுலர் வியூவர்ஸ், புது சப்ஸ்கிரைபர்ஸ் மறக்காமல் லைக்கை கிளிக் பண்ணிங்கன்னா கமெண்ட் பக்கத்தில் ஹைப் ஸ்க்ரோல் ஆகும். ஹைப்பை கிளிக் பண்ணி இந்த வீடியோக்கு உண்டான ஹை பாயிண்ட்ஸ் ஏற்றி விட்டு போயிடுங்க. இந்த TTDC bus பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னொரு பேக்கேஜுமே ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதாவது Pondicherry one day tour. So அதுக்காக வந்திருக்க பஸ்ஸு தான் இந்த Tamilnadu tourism பஸ்ஸு. இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ண போகிற ஏசி Double Decker bus இதுதாங்க. சுவிட்சில் இருக்கிற electric AC double decker bus தான் இது. ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு Double Decker பஸ்ஸில் ஒரு ஜேர்னி பண்ணியிருக்கோம். கேரளாவில் one day tour பண்ணியிருப்போம். பட் ஆனால் அது பார்த்தீங்கன்னா நான் ஏசி Double Decker bus. இது பார்த்தீங்கன்னா full top closed AC double decker bus. இது நின்னா கூட மேலே இடிக்கல, இங்கே போய் பார்த்தேன். பஸ்ஸுக்குள்ளே ஏறி நின்றுட்டு இருக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஸ்ஸோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் பஸ்ஸுக்குள்ளே என்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துருங்க.
நம்ம பஸ்ஸோட அப்பர் டெக்கு வந்தாச்சுங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்பர் டெக் ஃபுல்லு. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா லோவர் டெக்கில் தான் சீட்டு கிடச்சிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்ல அப்பர் டெக் ஃபுல்லாகிடுச்சு. அதனால கீழே ஒரு சீட்டு போட்டுட்டேன். ஸோ மேலே வந்து எல்லா ஷாட்ஸுமே காட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபுல் ஏசி பஸ்ஸுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஏசி வந்துட்டு இங்கே இருக்குது. காற்று ஜிலு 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 ஜிலுன்னு வருது சொல்லிட்டு. ஸோ பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேர்ஸ் இருக்குது, முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டேர்ஸ் இருக்குது Double Decker பஸ்ஸு போகிறதுக்கு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ஃபஸ்ட்டு சீட் தான் புக் பண்ணிட்டோம். பஸ்ஸோட எக்ஸ்டீரியர் பார்க்க சொல்லவே செம்ம சூப்பராக இருக்குல்ல. தமிழ் வாழ்கன்னு சொல்லி பெரிய ஃபாண்ட்டில் போட்டு தஞ்சை பெரிய கோவில். ஸோ எல்லா ஸ்டிக்கருமே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பார்க்க சொல்லவே செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழோட பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிருக்காங்க, ரிப்பன் பில்டிங் போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே பின்னாடி மகாபலிபுரம் கோவிலுமே போட்டிருக்காங்க.
இந்த இடம் வந்து பேருந்தாகப்பட்டது. தற்போது கேட்கலையா? ரைட். நம்மளுடைய இந்த பேருந்தாக அந்த பேருந்து இயங்குற
ட்ரிப்பு போகலையா? அடுத்த ட்ரிப்பு போதாராம்.
மீண்டும்
Double decker Narayan.
பார்க்கக்கூடிய இடங்கள் LIC, Spencer Plaza, மக்கா மஸ்ஜித், வாடிகா முனீஸ்வரர் கோயில், பல்லவன் சாலை, ராஜா அண்ணாமலை மன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், Madras High Court, Reserve Bank of India, Chennai துறைமுகம், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, விக்டோரியா வார் மெமோரியல் போர் நினைவு சின்னம், நேப்பியர் ராஜா ஜார்ஜ், ஓமந்தூரார் அரசு கலைக்கல்லூரி, ஓமந்தூரார் மருத்துவமனை, அதாவது அரசு மருத்துவமனை, அதாவது அந்த பக்கம் பெரியார் மெடிக்கல் காலேஜ், இது வந்து ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி, மெடிக்கல் காலேஜ். இது எங்களுடைய தமிழக சுற்றுலா வளர்ச்சி கழகம் அலுவலகம் 5 மாடி.
இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம TTDC ஆஃபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நேராக சேப்பாக் ஸ்டேடியம் போயிட்டு ஒரு யூட்டன் அடிச்சுட்டு இப்போ அண்ணா சாலைக்கு வந்தாச்சுங்க. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா LIC. So LIC அந்த பெரிய பில்டிங் தான் போக போகிறோம்.
அடுத்து உங்களுக்கு முன்னாடி தெரியுது பாருங்க, லெஃப்ட் சைடு பாருங்க, LIC காலத்துல வந்து 12 அடுக்காக இருந்தது. அப்புறம் 15 அடுக்காக கட்டப்பட்டது. 1954 கட்டப்பட்ட.
LIC building பார்த்துருப்பீங்க. ஸோ எல்ஐசி பில்டிங் பார்த்தீங்கன்னா one of the oldest building, 71 years ஆகுதான் LIC building கட்டி. 1954 பில்ட் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ஸ்கேப்பர் மாதிரி சொல்லுவாங்க, ஒன் ஆஃப் the ஹைட்டஸ்ட் பில்டிங்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம போயிட்டு இருக்க அண்ணா சாலை வந்து Chennai's famous and widest road. So பெரிய ரோடுனே சொல்லுவாங்க. ஈவினிங் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடை தாண்டறதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆகிடும். நான் ரெகுலராக ஆஃபீஸ்க்குலாம் போயிட்டு வர்றது இந்த ரோட்டில் தான் போயிடும். ஸோ நான் இப்படி எல்ஐசிக்குள்ளே வந்து இப்படி பல்லவன் சாலைக்கு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக் ஆகிடும். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக போகிறது பல்லவன் டெப்போ, அதாவது பல்லவன் ஹவுஸுக்கு தான் போக போகிறோம் நம்ம. கேசினோ தேட்டருங்க இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the famous தேட்டர்னே சொல்லுவாங்க. ரொம்ப காலமாக இருக்கிற தேட்டர் இது. ஸோ இப்போ தான் ரீமாடிஃபைலாம் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குற ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the engineering மார்வல்னே சொல்லலாம். யூனிக் டிசைனில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு பில்டிங் தான் இது. இது பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட்டுக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பில்டிங். நம்ம எக்ஸ் சிஎம் கலைஞர் அவர் கட்டின பில்டிங் இது. ஸோ அப்புறம் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக மாற்றிட்டாங்க இதை. பல்லவன் ஹவுஸுங்க. ஸோ நம்ம எம்டிசியோட ஹெட் ஆஃபீஸ் இதுதான், pallavan illam அண்ணா சாலை. ஸோ இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பல்லவன் சாலைன்னு சொல்லுவாங்க. நம்ம சென்ட்ரல் டெப்போவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து தான் இருக்குது.
நல்லா தெரியும் எனக்கு.
இப்போ தாங்க இந்த எம்டிசி பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவன் பஸ்ஸு தான் சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு பல்லவன் இல்லம்னுமே பேர் இருக்கும். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரன் கோயில்.
பூஜை போட்டு.
இது மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜோட லேடிஸ் ஹாஸ்டலுங்க இப்போது. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா இது சென்ட்ரல் ஜெயிலாக இருந்துச்சாம். 2007-8 இந்த பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா அது ஜெயிலாம் அது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ட்ராவலுமே ஸ்டார்ட் பண்ணுற ஸ்பாட் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம். ஸோ இது நம்மளுக்கு பரிச்சயமான இடம்தான். Ripon building, Victoria public hall. So இது எதுவுமே பார்த்தீங்கன்னா one of the oldest building தான். அது வந்து நம்ம சென்னை கார்பரேஷன் பில்டிங்காக இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் இந்த பப்ளிக் ஹால் வந்து மக்களோட பார்வைக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு புக்கிங்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் தான் போடணும்.
ஏதோ விஐபி வராங்க போல இருக்கு.
இது நம்ம சதர்ன் ரயில்வே ஹெட் ஆஃபீஸுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஓல்டஸ்ட் பில்டிங் தான். ஸோ இந்த சரௌண்டிங்கில் இருக்க எல்லா ஹெட் ஆஃபீஸுமே பார்த்தீங்கன்னா ஓல்டு பில்டிங்காக தான் இருக்கும். ஸோ அந்த பீச் ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே ஓல்டு பில்டிங்காக தான் இருக்கும். So general manager southern railway office of general மேனேஜர்னு போட்டிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜாஜி ஹாஸ்பிட்டலுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இது. இவ்வளோ முறை நம்ம Chennai central ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அந்த ஸ்டேஷனோட ஹிஸ்ட்ரி நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த பில்டிங் ப்ரொப்போஸ் பண்ணி கட்ட ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 1873 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமே இந்த பில்டிங்க்கு எவ்வளோ வயசாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 152 இயர்ஸுங்க நம்ம Chennai central அந்த மெயின் பில்டிங்க்கு. ஸோ நம்ம எவ்வளோ ஜேர்னிஸ் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அந்த ஹிஸ்ட்ரி நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த ஜேர்னி மூலமாக அதுவுமே பார்த்துடலாம். சென்னை ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஸோ இந்த ஸ்டேஷன்லேருந்து அப்படியே எக்ஸிட் ஆனிங்கன்னா அந்த பக்கம் அப்படியே பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பட் ஆனால் இப்போது ஆப்ரேஷனில் கிடையாது பிராட்வே பஸ் ஸ்டாண்டு. ஸோ எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ மாடிஃபிகேஷன் ஒர்க்குக்காக பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாதி பஸ் ராயபுரம்லேருந்தும் பாதி பஸ் வந்து தீவுத்திடல்லேருந்தும் கிளம்புது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்பாட் சென்னை ஹைகோர்ட்டுங்க. ஸோ ஹைகோர்ட் பில்டிங் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா one of the oldest building தான். நம்ம சென்னை, அதாவது தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டு ஸ்டேட்டுக்குமே உண்டான one of the famous and important court இதுதான். ஸோ அதோட ஹிஸ்ட்ரிலாம் நம்ம அடுத்து பார்ப்போம்.
Chennai ஹைகோர்ட்டுக்கு உண்டான தலைமை நீதிபதிகள் நீதிபதிகளுடைய நுழைவாயில். Gate number 7, south gate entrance, Chennai உயர்நீதிமன்றம் நீதிபதிகளுடைய நுழைவாயில்.
ரேட் எங்க போட்ட?
டேர் ஹவுஸுங்க. ஸோ பாரிஸ் கார்னர், அதாவது பாரிஸ் பில்டிங் இதுதான்.
20 வைடா.
ஆர்மீனியன் சர்ச்சுங்க.
ஒரு மிஸ் ஃபார்ம் ஆயிடுடா. அப்பதான் ஜாஸ்தி பண்ணணும்.
பார் கவுன்சில் ஆஃபீஸுங்க. ஸோ அதிலே போட்டிருக்காங்க பாருங்க, bar council of Tamil Nadu and பாண்டிச்சேரின்னு சொல்லிட்டு. வியூ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா ஹைகோர்ட்டோடது. பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். So one of the oldest bus ஸ்டாண்ட்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியூர் போகிறதுக்குலாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கோயம்பேடுலேருந்து பஸ்ஸு கிளம்பிட்டு இருந்துச்சு.
ஸோ அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ப்ராட்வேலேருந்து தான் கிளம்பும். ஸோ இங்கே கன்ஜஷன் காரணமாக கோயம்பேடுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஸோ அகெயின் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கன்ஜஷன் அதிகமாயிட்டதால் கிளாம்பாக்கத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ சவுத் சைடு போகிற பஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டுவர்ட்ஸ் இப்போ ஆந்திரா பக்கம் போகிற பஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாதாவரத்துலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்து இன்னொரு பஸ் ஸ்டாண்டுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பூந்தமல்லி தாண்டி ஸோ இந்த பெங்களூர் சைடு போகிற பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புற மாதிரி. ஸோ எல்லா பஸ் ஸ்டாண்டுமே ஒரே பஸ் ஸ்டாண்டாக இருந்தது பிரித்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைரக்ஷன் கார்னர்ஸில் வச்சுட்டாங்க. ஸோ இந்த பக்கம் கிளாம்பாக்கத்துலேருந்து அந்த பக்கம் மாதாவரம் போனோன்னா ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டு, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பூந்தமல்லி சைடுனா அப்படியே இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் மாதிரி கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சுட்டாங்க. சிட்டிக்குள்ளே பஸ்ஸுங்க வரவே கூடாது. ஸோ அதான் உங்கள் கான்செப்ட். ஏன்னா டிராஃபிக் ஹெவியாக ஆகுதுங்க. ராஜா அண்ணாமலை மன்றம் தமிழிசை சங்கமுங்க. இப்போ கூட பாருங்கள், எல்லாருமே இந்த பஸ்ஸை புதுசாக பார்க்குற மாதிரி தான் விறக்க விறக்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே லுக்கு நம்ம பஸ்ஸு மேலே தான் இருக்குது. இதை பாருங்க, ஆட்டோலேருந்து எல்லாமே எல்லாம் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்லதாகவே அமைஞ்சு போச்சுங்க. அப்பர் டெக்கு கிடைக்கல, அது ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். பட் ஆனால் லோவர் டெக்கில் யாருமே இல்லை. நான் ஒருத்த மட்டும்தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாருமே அப்பர் டெக்கில் புக் பண்ணிட்டாங்க. ஸோ லோவர் டெக்கில் ஒருத்தர் கூட புக் பண்ணல. பட் ஃப்ரீயாக வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா ஒரு வித்தியாசம், மேலேருந்து அந்த பேனரோமிக் வியூ. இந்த பஸ்ஸோட மெயின் பேரே வந்து பார்த்தீங்கன்னா Chennai double decker panoramic view தான். ஸோ அந்த வியூவை பார்க்க முடியல மேலே இருந்து. பட் ஆனால் கீழேருந்து பார்த்தீங்கன்னா கிளியராக எல்லா ஸ்பாட்ஸுமே கிளியராக பார்த்துட்டு வரோம், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரோம். ஸோ அடுத்து எப்பயாச்சும் சான்ஸ் கிடச்சுன்னா மேலே போய் பார்க்கலாங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜீரோ பிரிட்ஜுங்க. ஸோ என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஜீரோன்னு சொல்லிட்டு ஒரு மைல்கல் இருக்கும்ல. ஸோ அந்த மைல்கல் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த பிரிட்ஜில் தான் இருக்கும். ஸோ இது காட்டுறேன் நான். தெரியுதுங்களா? சென்னை ஜீரோன்னு போட்ட ஒரு மைல்கல். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா சென்னையோட எக்ஸாக்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஸோ நம்ம ஹைவேஸஸ்லாம் வர சொல்ல chennai 28 கிலோமீட்டர், chennai 40 கிலோமீட்டர்லாம் இருக்குல்ல. ஸோ அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கேருந்து தான். நம்மளுக்கு சீட்டில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஃபெசிலிட்டி கூட இருக்குங்க. ஸோ USB type சார்ஜரும் இருக்குது, டைப் சி சார்ஜிங்குமே இருக்குது இதில். அதுவும் இல்லாமல் சீட் பெல்ட்ஸ் இருக்குது ஒரு ஒரு சீட்டுக்குமே. ஸோ அந்த புது ஹைலேண்ட் கிரவுண்ட், அதாவது தீவுத்திடல் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா இப்படி போய் இப்படி லெஃப்ட்டில் திரும்பினா தான் வரும். அண்ணா சாலை ஸ்டார்டிங்லேயே வச்சுருக்காங்க. TTDC டெப்போங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு டூரிசமில் ஆப்ரேட் ஆகிற அந்த வால்வோ 9600 சீட்டர் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குங்க.
தெரியக்கூடிய இந்த பஸ் எல்லாம் வந்து நம்ம கிட்ட ஒரு 10 வருஷமாவே இருக்கு. சாரி, 15 வருஷமா இருக்கு.
9600 பஸ்ஸு.
நிற்கிது பாருங்க, எல்லாமே வாழ்வோம். துறைகளுடைய செயல்பாடுகளையும்
INS அடையாருங்க. ஸோ இது நேவி பேஸ். இது உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்த ரோடு வந்து டிஃபென்ஸ் கண்ட்ரோல், அதாவது ஆர்மி கண்ட்ரோலில் இருக்க ரோடு அது. ஸோ நார்மலாக இந்த பஸ்ஸுங்களுக்கெல்லாம் அலோடு கிடையாது. ஸோ இந்த செக்ரட்டரியேட் வேலை செய்கிறவங்க, அஃபீஷியல்ஸ், ஸோ இப்போ நம்ம போகிற இந்த மாதிரி டூர் பஸ் இதுக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி யாருமே போக முடியாது. We love navy. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடோட செக்ரட்டரியேட்டுங்க, fort St George. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம் நம்ம.
தமிழக அரசு
பாருங்க, செக்ரட்டரியேட் வாசலில் இருக்கவங்க கூட எல்லாம் நம்ம பஸ்ஸை தாங்க பார்த்துட்டு இருக்காங்க ஃபுல்லாக.
இது வந்து சர்ச் இருக்கு. chennai காளிகாம்பாள் கோயில் முதல் முதலில் இருந்ததா அது chennai காளியாக. ஏன்னா கடற்கரை வந்து chennai யுடைய காவல் காளிகாம்பாள்.
ஃபோர்ட் மியூசியமுங்க இது. ரைட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் chennai, நம்ம chennai ஹார்பர் இருக்குல்ல, ஸோ அதோட மெயின் ஹெட் ஆஃபீஸ் அதுதான். அப்படியே அதுக்கு ஆப்போசிட் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா RBI reserve பேங்க்கோட ஹெட் ஆஃபீஸுங்க.
இந்தியாவின் ரூபாய் அடிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாசிக். இது வந்து ஒரு chennai துறைமுகம். சார் ஆமா ஆமா, இல்ல நைட்டு போட்டாக்கா 2 நட 3 நட ஓட்டிக்கலாம்.
ஏங்க பஸ் டிரைவர் கூட வீடியோ எடுத்துன்னு.
பாடுறா வண்டி ஓட்டி எடுக்கிறான் பாடுறா. என்னடா
இல்ல ஏன்னா இவங்க எதுவும் சொல்லிட்டு போல.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ரட்டரியேட் ரிசர்வ் பேங்க்கில் ஒரு யூட்டர்ன் அடிச்சுட்டு நேராக வந்தோம்னா போர் நினைவு சின்னம், வார் மெமோரியலுங்க.
நானே அதுக்குதான் உங்ககிட்ட நான் டிரைவர் கிட்டே சொன்னேன், போற அப்படியே சொல்லிட்டாங்கன்னா சொல்லிடுறேன்.
ஸோ இதுக்கடுத்து நம்ம நேராக அந்த பீச் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகிடுவோம்.
ஏன்னா அந்த ஸ்ரீவாரி ஓட்டிட்டு வரும்போதே பார்த்தாலே தெரிஞ்சிடும். 3 நட ஓட்டிடுறாங்க. 3 3 நல்லா 3 3 நடன்னு நினைக்கிறேன். இல்ல 3 நட ஓட்டுறேன். எனக்கு வந்து ஒரு பாஸ் பண்ணா 2ல இருந்து 3 நட ஓட்டணும். நேப்பியர் பாலம், நேப்பியர் பாலம் chennai யில உள்ள பழமையான பாலங்கள்ல இது ஒண்ணு. இதுதான் வந்து கூவம் நதி கடல்ல போய் சேரக்கூடிய இடம். இது வந்து நவம்பர் டிசம்பர்ல இந்த பகுதி ஃபுல்லா தூர்வாருவாங்க. ஒரு காலத்துல வந்து இந்த லெப்ட் இந்த சிந்தாதிரிப்பேட்டை ரோடு இருக்கு இல்லையா, ஒரு காலத்துல இங்க வந்து படகு சவாரி பண்ணுவாங்க. ஒண்ணுமா அந்த பரிசல் நிக்கிறதுக்கு இருக்கிற நிலையங்கள்லாம் கூட இங்க இருக்கு.
போ போ போ. அப்படியா?
லைன்ல போனீங்கன்னா அங்கங்க சின்ன சின்ன ஸ்டாப்பிங் மாதிரி இருக்கும். கூட தெரியும்.
கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி.
அடுத்து ரைட் சைடு இருக்கக்கூடியது வந்து chennai.
அண்ணா ஸ்கொயர் பஸ் ஸ்டாண்டுங்க. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டிங்கன்னா பீச் போகிறதுக்கும் இதுதான் ஆப்ஷன். அந்த பக்கம் அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி, ஜெயலலிதா அவங்க சமாதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து அப்படியே பீச்சுக்குள்ளே போயிடலாம்.
சரி, இந்த பஸ்ஸில் எப்படி புக் பண்ணணும்னு சொல்லிடுறேங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டூரிசம்க்கு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது, www.ttdconline.com. So அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா டூர் பேக்கேஜஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த டூர் பேக்கேஜை கிளிக் பண்ணிங்கனாலே ஃபர்ஸ்ட் பேக்கேஜாக இதே வந்துடும். ஸோ Double Decker பேனராமிக் வியூன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் TTDCலேருந்து என்னென்ன டூர் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து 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 காட்டும். ஸோ நீங்கள் எந்த டூரை கிளிக் பண்ணுறீங்களோ அதுக்கு அடுத்து எந்த டைம் எந்த டேட்டில் பஸ் ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் காட்டும். ஸோ எல்லாமே காட்டும். நம்ம அதில் செலக்ட் பண்ணிக்கணும். பட் ஆனால் இதில் நம்ம புக் பண்ணுறதுக்கு நம்ம இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஒரு அக்கௌண்ட் இருக்கும் நம்மளுக்கு TTDCயில். அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு என்ன சீட்டுன்னு செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் காட்டும்.
மாநில அவசர கட்டுப்பாட்டு மையம் இங்கதான் இருக்கு.
ஸோ இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அப்பர் டெக் லோவர் டெக்குன்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷனுமே காட்டும்.
அது மட்டும் இல்லாம நம்ம குடிநீர் வழங்கல் வாரியத்தினுடைய டிபார்ட்மெண்ட், அதாவது அவருடைய தலைமை அலுவலகம் இங்கதான் வந்து கனிம வள தலைமை அலுவலகம் இங்கதான் இருக்கு.
சீட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டால் அதுக்கப்புறம் பேமெண்ட் ஆப்ஷன் தான். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
அடுத்தது வந்து பொதுப்பணித்துறை அலுவலகம், பப்ளிக்
சில்ட்ரன்ஸுக்குலாம் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட பில்டிங்க. So one of the oldest university building இதுதான்.
நினைவகம், ஜெயலலிதா அவர்களுடைய நினைவகம்.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எழிலகம்.
மழை தண்ணியே தேங்கி நிற்காத அளவுக்கு ஆங்கிலேயர்களால் கட்ட. இது வந்து சென்னை மாநில கல்லூரி, அதாவது சென்னையிலே முதல் மதராஸ் மாகாணத்தினுடைய முதல் கல்லூரி. உவே சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தாவுக்கு சிலை இருக்கு. விபி சிங்குக்கும் திமுக அரசுல வந்து இந்த சிலை வந்து திறந்தாங்க. ரொம்ப வந்து விசேஷமான கல்லூரி இது, சென்னை மாநில கல்லூரி. எல்லா துறைகளிலும் PhD வரைக்கும் இந்த காலேஜ்ல இருக்கு. இங்க என்னைக்குமே வந்து சீட்டு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இப்போ வந்து நிறைய மாநிலங்கள்லாம் கூட படிக்கிறாங்க. இதனுடைய பெரிய யூனிவர்சிட்டி இருக்கு. ஆமா, முதல்வர் படிச்சது, வைகோ படிச்சது மெரினா. செகண்ட் லாங்கஸ்ட் பீச் இது. கண்ணை, அதாவது உழைப்பாளர் சிலையில இருந்து நம்ம கலங்கரை விளக்கு வரைக்கும் 10 சிலைகள், ஒரு ஒரு தலைவரனுடைய சிலைகளா வந்து இருக்கும். மதியானம் 12 to 1 மண்டேல அவைலபிள். பார்க்கலாம். இது வந்து விவேகானந்தர் இல்லம்.
ரிபப்ளிக் டேக்கு அந்த பரேடுக்காக ப்ரிப்பரேஷன்ஸ் போயிட்டுருக்குங்க.
விடுதிகள் தான் இது எல்லாமே. ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருந்தது எல்லாமே வந்து ஆபீசஸா வந்து மாத்திட்டாங்க. முக்கியமான அலுவலகங்கள் எல்லாமே. அடுத்து வந்து ரைட் ஹேண்ட் சைடு ராணி மேரி கல்லூரி. இதுவும் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கல்லூரி. இது மாநில கல்லூரிக்கு ஒரு 20 வருஷம் பின்னாடி வந்த கல்லூரி. பெண்கள் மகளிருக்கு மட்டுமே உள்ள இது ஒரு பழமை வாய்ந்த கல்லூரி. இங்கே வந்து எல்லா பட்டப்படிப்புகளும் வந்து இருக்கு. குறிப்பா உமன்ஸ்க்கு வந்து டூரிசம் கோர்ஸ் இவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்க. கவர்மெண்ட்ல டூரிசம் கோர்ஸ் வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ண ஆபீஸ்.
இது எல்லாமே ஆற்காடு நவாபுகளுடைய ஓய்வகம். இந்த வெளியில இருக்கு இல்லையா, அப்படியே அங்க இருந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. அங்க இருந்து அழகா பீச்சை பார்த்துக்கிட்டே ஒரு ஈவினிங் டைம்ல ஒரு வாக்கிங்கோ இல்ல அவங்களுடைய எல்லா ஆக்டிவிட்டியும் அவங்க இங்கதான் இருக்கும். இந்த கலங்கரை விளக்கம் அதாவது இந்த கலங்கரை விளக்கம் அதற்கு முன்பாக அதாவது 1796ல கோட்டையில இருந்தது. கோட்டை உள்ள இருந்து அதுக்கு மேல திரி போட்டு ஏற்றுவாங்க கலங்கரை விளக்கு மேல 1767ல. அதன் பின்பு இங்க அவனுக்கு தான் தெரியாது.
சரி, ஓகே.
ஆமா, அங்கதான் வருவான். chennai மாநகரம் சிறப்பான நகரம்.
ஸோ இங்கே மார்னிங் டைமில் வந்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம். ஸோ பீச் ஒட்டினா மாதிரியே ரோடு. அங்கே காலையில் வந்து இறங்குறது அப்படியே நேராக வந்து இங்கே விற்றுருப்பாங்க.
அதனாலே படம் படம் போக மாட்டேன். படம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பஸ் வந்து அந்த santhome church வழியாக தான் போகும். கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க் போகிறதுனால ரூட் டைவர்ஷன் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அது ஒன் வே ஆக்கிட்டாங்க. ஸோ ஆப்போசிட் டேரக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்படி டைவர்ஷன் எடுத்து இந்த பட்டினப்பாக்கம் ரோட். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குவார்டர்ஸ் பில்டிங்காக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெரினாவோட வியூங்க. இன்றைக்கி கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம ப்ளசண்ட்டாக இருக்குது. காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குங்களா. ஸோ கடல் அலைகளும் பார்க்கவே சூப்பராக இருக்குது.
பாவிங்களா டிரான்ஸ்போர்ட் இது அப்ப டீனேஜ் மட்டும் இன்னொரு 3 மாசம் கொஞ்சம் காசு இருந்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். இருந்த காசு எல்லாத்தையும் வீடு வாங்கிட்டேன். மருவத்தூர்லயே காசு வந்துச்சு. 3 டன் ஏற்றினா தான் நமக்கு குழப்பம் முடியும். டீசல்
அடையார் ஈகோ பார்க் போகிறதுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடையார் ஈகோ பார்க் தான். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா அதை மாடிஃபை பண்ணி புதுசாக ரீஇனாகுரேஷன் பண்ணி வச்சாங்க அடையார் ஈகோ பார்க்கு. ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா சாந்தோம் ரோடுங்க.
அப்படியே சரி சாந்தம் கட் பண்ணிட்டியா?
இதாங்க santhome church.
ஆ சொல்லுப்பா.
சார் ரைட் சைடுல பாருங்க, santhome church. Santhome church.
சரி, வார்த்தை வார்த்தை மாடியிலே இடம் கொடுத்தேன்.
சொல்லுவாங்க. ஆனா இங்க
ரெண்டு வண்டி காம்படிஷன் வந்தான் ஒருத்தன் லைட்டை போட்டு இது கேட்குறான்.
ஆல் இண்டியா ரேடியோங்க இது.
ஏன் அப்படி எடுக்கணும்?
எடுத்த பாடம் வர நிறைய பேர் ஏமாந்து ஏமாந்து தான் இருக்காங்க.
ரெண்டு பேரும் சார் உட்காருங்க, குழந்தை வச்சுக்கிறீங்க.
தனியா செட் போட்டு எடுத்தாங்க.
தூங்கிட்டாரா?
ஆல்
சொன்னீங்கன்னா ஏசி ஆஃப் பண்ணிடலாம். கூல்னு சொன்ன நீங்கள் சொல்வாருன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நான் கீழே ஆஃப் பண்ணிட்டேன், மேலே ஆஃப் பண்ண மாட்டேன். மேலே 40 பேர் இருக்காங்க. இருந்தா
மச்சான் கார் வாங்கிக்கிறான். அவுட் சோர்சிங் ஆகி போச்சு.
வண்டியே ஹவுஸ் க்ளோசிங் ஆயிடுச்சு.
அப்பா விதை நட்டானாக்கா
ஆல்மோஸ்ட் ட்ரிப்போட எண்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ எல்லா ஸ்பாட்டுமே பார்த்தாச்சு. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நேப்பியர் பிரிட்ஜ்லேருந்து லெஃப்ட் திரும்பி இருக்கோம். இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா TTDC ஆஃபீஸுக்கு தான் போக போகிறோம். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணி ஆகுது. நம்ம வந்து ட்ரிப்பை வந்து 7:20க்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகுது. ஸோ TTDC office போயிட்டு அவுட்ரோ கொடுக்குறேன் நான். ஸோ இந்த பஸ்ஸோட ஒரு விஷயம் சொல்லணுங்க. இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வாழ் தமிழர்களால் ஸ்பான்சர் பண்ண பஸ்ஸுங்க. இது Tamilnadu tourism க்கு டேரெக்டாக அலாட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை நம்ம கவர்மெண்ட் வாங்கியிருந்ததுன்னா டேரெக்டாக MTCயில் போயிட்டு அந்த உலா பஸ் மாதிரி தான் ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ஸ்பான்சர் வந்த பஸ் ஒரு பஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா TTDC கண்ட்ரோலில் இதை ரன் பண்ணுறாங்க. ஸோ இந்த சுற்றுலாக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்களா, இன்னொன்றும் ரன் பண்ணுறாங்க. ஸோ ஐலாண்ட் கிரவுண்டு இதுக்கெல்லாமே ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கு 70 ருபீஸ் தான். ஸோ அதுக்கு புக்கிங் ப்ரொசீஜர் எப்படி போட் பண்ணணும்னு சொல்லி நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன் நான். ஸோ ரெண்டு டைப் இந்த டபுள் டெக்கரில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 70 ருபீஸ் டூர் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக தீவுத்திடலில் போய் டிக்கெட் வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம சுற்றுறோம்ல, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரவுண்டு தான் சுற்றுவாங்க. Theevuthiddal, central, bodyguard Muneeswaran, Pallavan house. So again இந்த ரூட்டு மட்டும் சுற்றி காட்டுவாங்க. அதுக்கு ஆன்லைன் புக்கிங்லாம் இல்லை, நம்ம டேரெக்டாக வந்து தீவுத்திடலில் டிக்கெட் வாங்கிட்டு ஏறிக்கலாம். ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுங்க. ஸோ நம்ம ஆக்சுவலி போக சொல்லவே காமிச்சிருப்பேன் நான். பட் ஆனால் அப்போது வியூ கிளியராக தெரியல.
அரசினர் ஓமந்தூரார் கோட்டம்.
இன்றைக்கி நம்மளுக்கு Double Decker பஸ்ஸில் ஸோ வந்த க்ரூ அண்ணா, டிரைவர் அண்ணா இவர் பார்த்தீங்கன்னா கைடுங்க. ஸோ நம்ம என்டையர் ட்ரிப்புக்குமே இவர் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா பஸ் அசிஸ்டண்ட்டு. அண்ணா உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணே.
சங்கர்.
சங்கர். TTDCயில் எத்தனை வருஷமான வேலை செய்கிறீங்க?
ஒரு 20 வருஷம்.
20 வருஷம். என்னென்ன பெரிய ட்ரிப்லாம் போயிருக்கீங்கண்ணே?
கோவா ட்ரிப்பு, Mookambigai, Tamil Nadu tour, east west tour எல்லாம்.
கோவா அப்புறம் ஓ சரிண்ணே, நிறைய போயிருக்கீங்க. சரி உங்கள் பேர் சொல்லிடுங்க அப்படியே.
பேர் ஸ்ரீதர், சுற்றுலா வழிகாட்டி.
ஆ
ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டுகளாக சுற்றுலா வளர்ச்சி கழகத்தில் பயணம் பண்ணுறேன், வழிகாட்டியாகவும் இருக்கேன்.
சரி, எந்தெந்த பெரிய ட்ரிப்லாம் போயிருக்கீங்களா?
ஓவரால் சவுத்தில் எல்லா ஏரியாவுமே TTDC cover பண்ணுறாங்க.
ஆ சரி
தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த 4 ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மேஜர் டூரிசம் ஸ்பாட்ஸ், எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சுற்றுலா தலங்கள் மற்றும் வழிபாட்டு ஆன்மீக தலங்கள், அப்புறம் புராதன சின்னங்கள், ஹெரிட்டேஜ் சைட்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணிக்கிறோம்.
சரி சரி.
அப்புறம் குறிப்பாக கோயில் சுற்றுலாக்கள், ஆன்மீக ரீதியான சுற்றுலாக்கள் எல்லாமே நம்ம
கோவில் சுற்றுலாக்கள், ஆ அண்ணா உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணே.
பிரபு பிரபு.
பிரபு. எத்தனை வருஷம் இருக்கீங்க TTDCயில்?
நான் இதில் ஒரு 15 வருஷமாக இருக்கேன்.
15 வருஷமாக இருக்கீங்க. நீங்கள் எந்தெந்த பெரிய ட்ரிப்லாம் போயிருக்கீங்கண்ணே?
அவர் சார் எங்கெங்கே போகிறாங்களோ அவங்க கூட
ஸோ ஒரு டிரைவர் என்ன போகிறது எல்லாமே நீங்கள் கூட போயிடுவீங்க.
ஆமாம் போயிருக்கேன்.
சரிண்ணே சரி. Chennai double decker panoramic view tour பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி முடிச்சாச்சுங்க. 7:20 கிளம்புனோம், 9:15 அகைன் TTDC வாசலில் வந்து இறக்கி விட்டுட்டாங்க. ஸோ சென்னையில் இருக்க எல்லா heritage building, important sites, important tourist spots, important roads எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியராக கவர் பண்ணாங்க. கைடு அண்ணாவும் அந்த ஒரு ஒரு பில்டிங்க்கு உண்டான இன்ஃபர்மேஷன்ஸ், ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக சொல்லி கொடுத்தாங்க. ஸோ பஸ்ஸு பார்க்க சொல்லி செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ அப்பர் டெக்குமே ஏசி, லோவர் டெக்குமே ஏசி. ஸோ Tamilnadu tourism அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக ஒரு புது இனிஷியேட்டிவ், ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ். ஏன்னா chennai டூரிசமை டெவலப் பண்ணுறதுக்கு, சென்னைக்குள்ளே இருக்க டூரிஸ்ட் ஸ்பாட்டை டெவலப் பண்ணுறதுக்கு ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா சென்னை உலா பேருந்துன்னு சொல்லி ஒரு MTC சைட்லேருந்து டூர் ஆப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு அடுத்த வகையாக பார்த்தீங்கன்னா Double Decker பேனராமிக் வியூன்னு சொல்லிட்டு இன்னொரு டூர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டூர், நிறைய ரூட்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ரன் பண்ணிக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் தட்டிட்டுக்கோங்க. அடுத்து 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 சூப்பரான ஜர்னிஸ் நம்ம சேனலில் காத்துக்கிட்டே இருக்கு. டடா.